jiboombaa. எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான தரமான விஷயத்தை சொல்ல போறோம். ஒரு மர்ம நபர் உங்களோட பயணிச்சால் எப்படி இருக்கும், வாழ்க்கையில சுவாரஸ்யமா இருக்கும். உண்மையாங்க மக்களே, நீங்க வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது உங்களோட ஒரு மர்ம நபரை தரப்போறோம். அதை பத்தி தான் இன்னைக்கு தரப்போறோம். அதுக்கு முதல்ல எங்களோட ஒரு ப்ரொஃபஸர் இருக்கிறாங்க. ஏன்னா பிரான்சில இருந்து அவர் என்னை கனெக்ட் பண்ணி பிரான்சில இருந்தவர் இப்போ அவரோட கோயம்புத்தூர்ல இருந்து jiboombaa சந்திக்க வந்திருக்காரா ஹரி, ப்ரொஃபஸர் ஹரியை சந்திப்போம். ஹாய், பூசு சவா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், வணக்கம். Bonjour, ça va très bien. Ça va très bien.
ஆனால் ரொம்ப சந்தோஷம் ஹரியை பார்க்கும்போது.
நல்லா இருக்கு.
ஏன்னா வந்து பிரெஞ்சு வந்து பேசுறதுக்கோ பழகிறதுக்கோ ஹரியை மாதிரி ஆன்லைனில் சர்வீஸ் இல்லாட்டி பாடம் நடத்துகிற ஒரு ஆள் இல்லை. ஸோ சொல்லுங்கள் ஹரி, உங்களோட பயணத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சாதனைகள் படைச்சிருக்கீங்க. என்னென்னா நீங்கள் ஆன்லைனில் நிறைய கோர்ஸ் செய்கிறீங்க, கனடாலேயும் சரி பிரான்ஸ்லேயும் சரி. ஸோ இது வந்து எப்படி உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பதட்டமான விஷயம்? ஏன்னா வந்து நான் தமிழ் மக்களில் வந்து ஒரு ஆக்சன்ட் உள்ள ஒரு ஆள் வந்து பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். அதுவும் வந்து கோயம்புத்தூரில் அவர் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து பிரெஞ்சு ஆக்சன்ல பேசும்போது எனக்கே ஷோக் மக்களே, நீங்களும் நம்புங்க. ஸோ இதோட சுவாரஸ்யமான விஷயம் நம்ம ஹரிகிட்ட கேட்போம். சொல்லுங்க சார், எப்படி உங்களோட பயணம், எப்படி நீங்க இப்படி ஒரு அற்புதமா பிரெஞ்சு ஆக்சன்ல பேசுறீங்க?
கண்டிப்பாங்க, எல்லாமே ஒரு நீடு தாங்க. முன்னாடி வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி நம்ம ஃபாதர் வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாரு. இப்போ அவருக்கு வந்து அடிக்கடி பார்த்தா ஸ்பெயின்லேருந்து சில கஸ்டமர்ஸ், ஃப்ரான்ஸ்லேருந்து சில கஸ்டமர்ஸ்லாம் வருவாங்க. அப்போ அவங்க மெயில் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா பை டிஃபால்ட் அவங்க பிரெஞ்சு மொழி அல்லது ஸ்பானிஷ் மொழி, உலக மக்கள் எல்லாரும் அந்த மொழி பேசுகிற மாதிரி நினச்சி வருங்க. அப்போ அந்த மெயில் வந்த உடனே நம்ம இதர் அவங்க மொழியில் சொல்லலாம், இல்லை இங்கிலீஷில் சொல்லலாம். நான் என்ன பண்ணேன், கூகுள் டிரான்ஸ்லேட் அந்த அப்ளிகேஷன் பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு பதில் மெயில். இதே மாதிரி 3-4 மாதத்துக்கு வந்து ஒரு கான்வர்சேஷன், நெகோசியேஷன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சரி நம்ம ஒரு அப்ளிகேஷனே நம்ம வந்து நம்பி இருக்கோம், நம்ம அந்த மொழி கற்றுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் அதில் ஆரம்பிச்சது இந்த மொழியோடைய பயணங்க. அப்போ நம்ம A1 ஆரம்பித்தோம்.
இப்போ வந்து பாருங்க, அவரோட சின்ன தோட் வந்து பாருங்க, எனக்கே ஒரு அற்புதமான, ஏன்னா கடந்த 11 வருஷமா நான் பிரான்ஸ்ல இருக்கோம். ஆனால் இப்படி ஒரு அற்புதமாக ஆக்சன்டோட பேசுறது வந்து பார்த்தது நிறைய பேர் இல்லை. ஆனால் இவர் அதில் ஒரு முக்கியமான ஆள். ஸோ இவரோட அந்த ஒரு சேஞ்சு தான் பாருங்க மக்களே, நிறைய மக்களுக்கு வந்து இவர் வந்து வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. உண்மையாக வந்து பிரான்ஸில் போக போக நினைக்கிற உங்களை மாதிரி ஆட்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு தான் இவங்களோட ஹரியோட ஆன்லைன் க்ளோசஸ். இன்னொரு முக்கியமான பதிவு, நீங்கள் பிரான்ஸில் இருந்தால் கூட உங்களோட வகுப்புக்கு வந்து இவர் வந்து உண்மையான ஒரு ட்ரைனிங், தரமான ஒரு ட்ரைனிங் தருவாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட ஃபாரின் ஆன்லைன் கோர்சஸோ மற்றபடி இந்தியாவில் உள்ள ஒரு ஸ்டூடெண்ட் பேசஸை பற்றி சொல்லுங்கள், முக்கியமாக கனடா.
எஸ், கண்டிப்பாங்க. ஸோ கனடாவில் வந்து இருக்கிற மக்கள் வந்து இப்போ பிஆருக்காக ட்ரை பண்ணிட்டுருக்குறாங்க. அப்போ கவர்மெண்ட் பார்த்தா முன்னாடியெல்லாம் வெறும் இங்கிலீஷ் மட்டும் பயன்படுத்தி முடிஞ்சது. இன்றைக்கி நிறைய இஷ்யூஸ்லாம் கவர்மெண்ட் பண்ணாலும் ஒரு சிஆர்எஸ் ஸ்கோர்னு இருக்குங்க, எக்ஸ்பிரஸ் என்ட்ரி சிஸ்டம். பிரெஞ்சு மொழி கற்றுக்கிட்டு டெஃப் கனடா அல்லது டிசிஎஃப் கனடா இந்த ரெண்டு எக்ஸாம் ஏதோ ஒன்று எழுதுனாங்கன்னா உங்களுக்கு பிஆர் கேரண்டி. அதனால் அங்கே ஒரு மெயின் நீட் இருக்குங்க. ஸோ அது வந்து நம்ம அவங்களுக்கு கிளாஸ் எடுத்து 0லேருந்து ஆரம்பித்து B2 level, அதாவது சிஎஃப்ஆர் லெவல் சொல்லுவோம், A1, A2, B1, B2, C1, C2. இதில் B2 level வரைக்கும் அவங்கள தயார் பண்ணி டெஃப் கனடா ப்ரிப்பேர் பண்ணி நம்ம தரோங்க கனடாவில்.
அண்ட் அகைன் ஃப்ரான்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஃப் ஐஆர்என்னு சொல்லி ஒரு எக்ஸாம், டெஃப் இந்த ஐஆர்என் எக்ஸாம், அது இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ரெசிடென்சி கார்டு, நேஷனாலிட்டிக்கெல்லாம் வரும். ஸோ இதுவும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி தரோங்க போத்.
மற்றபடி இந்தியாவில் உள்ள போக போக வேண்டிய ஆட்கள்
எஸ், இந்தியாவிலேருந்து நம்ம ஆக்சுவலாக இந்தியாவிலேருந்து அங்கே ஃப்ரான்ஸுக்கு படிக்க போகிற மாணவர்கள் பார்த்தோம்னா இப்போல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரோஆக்டிவாக இருக்கிறாங்க. என்னென்னா இப்போ நம்ம போனோம்னா கண்டிப்பாக லாங்குவேஜ் தேவைப்படும், அந்த மொழி இருந்தால் தான் நம்மளால் ஒரு இன்டர்ன்ஷிப்போ ஜாபோ எடுக்க முடியும்னு தெரிஞ்சிருச்சுங்க. அதனால் அவங்க ஒரு 4-5 மாதம் முன்னாடியே பிளான் பண்ணி நம்மளை ரீச் அவுட் பண்ணி இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அட்லீஸ்ட் அந்த ஒரு சர்வைவல் லெவல், அதாவது ஒரு A1 A2 இருந்துச்சுன்னா நம்ம ஹோட்டல் வழியே மறந்தாலும் வழி கேட்டு நம்ம ஹோட்டல் வரைக்கும் போகலாம். அட்லீஸ்ட் ஒரு B1ஓட போனாங்கன்னா நல்லா ஸ்ட்ராங், எந்த ஒரு பார்ட் டைம் ஜாப், இன்டர்ன்ஷிப் எது வேணாலும் கிடச்சிருங்க.
பாருங்க, முக்கியமாக இவர் சொன்ன இந்த விஷயம் எல்லாமே உங்களோட வாழ்வாதாரத்துக்கு முக்கியமான பதிவு. கனடாவில் நீங்கள் பிஆர்ஓ, நீங்கள் நேஷ்னாலிட்டி எடுக்கணும்னா இவங்க சொன்ன மாதிரி டெஸ்ட் எழுதாமல் முடியாது. அதை விட ஃப்ரான்ஸில் டிசிஎஃப் ஐஆர்னு இல்லாமல் இல்லாட்டி டெல்ஃப் இல்லாமல் முடியாது. அதை விட நீங்கள் இந்தியாவில இருந்தோ நீங்கள் எந்த நாட்டில் இருந்தோ ஃப்ரான்ஸுக்கு போனால் எங்கள் மக்கள் தவிக்கிறது ஒரே ஒரு இதால், அதுதான் மக்களே மொழி. அந்த மொழிக்காக இந்த ஒரு மனுஷன் அற்புதமாக செயல்றாங்க. ஸோ இவரோட இந்த துறையில் வந்தால் நீங்கள், ஏன்னா ஏற்கனவே எனக்கு அனுபவத்தால் தான் இவர்கிட்ட நேரடியாக வரோம், எனக்கும் ஒரு எக்ஸாமுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜீபும்பாவுக்கே ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆள்னா நீங்கள் பாருங்கள் ஹரியை, ப்ரொஃபஸர் ஹரி. ஸோ அப்படி ஒரு அற்புதமான மனுஷன் தான் இந்த பயணத்தில். மக்களே, நீங்கள் வந்து காது கொடுத்து கேளுங்க, உங்களோட வாழ்வாதாரத்துக்கு மொழி இல்லாமல் எங்கே போனாலும் சர்வே பண்ண முடியாது. பிரான்ஸுக்கு வர்ற மக்களோ கனடாவுக்கு வர்ற மக்களோ பிரெஞ்சு இல்லாமல் ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு உங்களை அடிப்படைக்கு நீங்கள் எப்படி A1, A2, B1, B2, C1 வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த ப்ரோசஸ் அது மூலிமா இவர் தர்றாங்க. சார் அப்படி சொல்லுங்கள், இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி சக்ஸஸ் ரேட், உங்களோட கேண்டிடேட் எப்படி, அவங்களோட சக்ஸஸ் ரேட் எப்படி?
கண்டிப்பாங்க 90% சக்ஸஸ் ரேட்டுங்க டு பி ஆனஸ்ட்.
ஓகே சார்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரீ கன்செப்ஷனோட வருவாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்ன்ஷிப் வேணும், அல்லது ஃப்ரான்ஸ் இருக்கிற மாணவர் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னாஸ், அந்த ஸ்பெசிஃபிக் ஃப்ரெஞ்ச் லெவல் இருந்தால் ஆல்டர்னாஸ் கிடைக்குங்க. அப்போ வரும்பொழுது எனக்கு அந்த B1 B2 level வேணும், ஆனால் 2 மாதத்தில் படிக்கணும், அந்த மாதிரி ஒரு அன்கன்சீவபிள் ஒரு ஐடியாஸோட வருவாங்க. அது not possible. மற்றபடி ஒரு டைம் ஃப்ரேமோட ஒரு A1 அப்படின்னா ஒரு 1.5 மாதம், A2 ஒரு 1.5 மாதம், B1 ஒரு 2 மாதம், அந்த டைம் வர சக்ஸஸ் ரேஷியோ தரங்க. We have.
இப்போ பிரான்ஸில் இருக்கிற என்னோட அன்பு சகோதரங்களே, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். நீங்கள் ஒரு ப்ளாஞ்சரியில் போயிட்டு பகெட் கேட்குறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அதுவே வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் என்னோடய வயிற்றுல இடது பக்கத்தில் உள்ளுக்குள்ளே ஒரு வலின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். நாங்கள் இன்னொரு ஆளோ நாடி தான் அந்த விஷயம் செய்யணும். அது ஒரு டாக்டர்கிட்ட. மற்றபடி உங்கள் காருக்கு வந்து என்ஜினுக்குள்ளே வந்து ஒரு சத்தம் வந்து அதை எப்படி சொல்ல போகிறோம் ஃப்ரெஞ்சில்? அந்த மாதிரி தருணத்தில் வந்து கட்டாயம் ஹரியை ஞாபகப்படுத்துங்க, ஹரியோட காண்டாக்ட் பண்ணுங்கள். பிரான்ஸில் மட்டும் இல்லை, உலகத்தில் வார அனைத்து தமிழ் மக்களும் பிரெஞ்சு தேவைன்றால் நான் தாராளமாக ஹரியை பற்றி சொல்லுவோம். ஏன்னா ஹரியோட அந்த ஒரு டெடிகேஷன் வந்து jiboombaa தரமாக தரலாம். நீங்கள் நம்பி அவரோட இந்த கோர்ஸில் பயணிக்கலாம். ஸோ இந்தியாவில இருந்தோ இல்லாட்டி ஸ்ரீலங்காவில இருந்தோ யூரோப்பில் வர்ற மக்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு மொழி வந்து உங்களுக்கு அடிப்படை தேவைன்றால் நீங்கள் வந்து 100% இவரோட டிஸ்டன்ஸ் ஆன்லைன் இதில் அட்டன் பண்ணலாம் மக்களே. ஏன்னா அது வந்து ஒரு அருமையான ஒரு சர்வீஸ் தான். ஸோ இதில் வந்து முக்கியமான பகுதி அவரே சொல்லுவார், உங்களோட கிளாஸ் எப்படி எப்படி நீங்கள் நடத்துவீங்க வகுப்புகள்.
எஸ் கண்டிப்பாங்க. எஸ், ஸோ நம்ம கிளாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லோக்கல் டைம் பேஸ் பண்ணி தான் வருங்க. ஸோ ஃப்ரான்ஸ்னு எடுத்தோம்னா மார்னிங் பேட்ச் வந்து 5:30 to 7 AM morning batch. Evening batch எடுத்தோம்னா 8 to 9:30ங்க. இந்த பேட்ச் அவங்க எது சூஸ் பண்ணுறாங்க அந்த மாதிரி அவங்களுக்கு வீக்லி 4 கிளாஸஸ் வருங்க, 4 கிளாஸ். இதே கனடாவுக்கும் அதே மாதிரி தான். கனடாவில் உங்களுக்கு ஒன்டாரியோட ப்ராவின்ஸ் அந்த time zone, Vancouver time zone, anything அவங்க லோக்கல் டைம் ஜோன் அவங்க கற்றுக்கலாம். அண்ட் எல்லா கிளாஸஸும் வந்து ஜூமில் கண்டக்ட் பண்ணுறோங்க. இது போக நம்மளுடைய fluentzoo.com அது நம்ம அஃபிஷியல் போர்ட்டலுங்க. அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு போர்ட்டல் ஆக்சஸ் கிடச்சிரும். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி செஷனும் வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணிடுறோம். ஏன்னா சில சமயம் மாணவர்களால் வர முடியாமல் போகலாம். அப்போ அவங்க உடனே நமக்கு வந்து சார் எனக்கு ரெக்கார்டிங் கொடுங்கன்னு கேட்கலாம். அவங்க கேட்கவே வேண்டாம், பை டிஃபால்ட் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் இருக்குங்க. அது போக ரெகுலராக டெஸ்ட் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறோம் எவ்ரி திங். ஸோ ஒவ்வொரு லெவலுக்கும் அட்லீஸ்ட் ஒரு 1.5 months to 2 months ஆகும் நம்ம அப்ரோச்சோட. அண்ட் என்னுடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐ மீன் டு சைக்காலஜிங்க, சைக்காலஜிஸ்ட் அஸ் வெல். ஸோ அந்த சைக்காலஜி பயன்படுத்தி எப்படி நம்ம லிங்குவிஸ்டிக்ஸ் கூட மிங்கிள் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். அதனால் இந்த பிரெஞ்சு மொழியில் எப்படி நம்ம சிந்திக்கலாம், இது பல மக்களுக்கு தெரியாது. ஃப்ரெஞ்சு அவங்கெல்லாம் மனசில் நம்மளை அறியாமலே மொழிபெயர்ப்பு பண்ணிருப்போம், டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷ்லேருந்து ஃப்ரெஞ்சுக்கோ அல்லது தமிழ்லேருந்து ஃப்ரெஞ்சுக்கோ பண்ணுவோம். ஆனால் இப்படி பண்ணும்போது நம்ம சொல்ல நினைச்ச அந்த ஒரு பதிவானது அல்லது அந்த தகவலானது கரெக்டாக போகாது, டிரான்ஸ்லேஷனில் சில லாஸ் ஆயிடும். ஸோ அந்த மொழியில் எப்படி திங்க் பண்ணலாம் அப்படிங்கிற நம்ம கொண்டு வருவோம். அதுக்காக நான் டெவலப் பண்ண ஃப்ரேம் ஒர்க் தான் Hari's language acquisition psychology model. So நான் பிரெஞ்சு மொழி கற்றுக்க ஆரம்பித்தப்போ எனக்கு தெரியாது இப்படி இருக்குன்னு சொல்லி நானும் மொழிபெயர்ப்பெல்லாம் பண்ணுவோம் மைண்ட்லேயே. அப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன ஆயிடுச்சு, லாங்குவேஜ் பாட்டில் போகும். ஒரு நினச்சி பாருங்க, ஒரு ஆடியோ ஒருத்தர் பேசுகிறாரு, கட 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 கடன்னு பேசுகிறாரு, நீங்கள் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்க? முடியாது. ஆனால் அப்போ நம்ம இந்த லிங்குவிஸ்டிக் யூஸ் பண்ணி எப்படி ஃப்ரெஞ்சில் திங்க் பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லி இனிஷியேட் பண்ணிடுவோம். ஸோ யார் நம்ம இன்ஸ்டியூட் வந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் மந்த் ஒரு A1ல ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு டீச் பண்ணிடுவோம், எப்படி நீங்கள் மற்ற லாங்குவேஜோடைய ஹிண்ட்ரன்ஸ் எடுத்துட்டு எப்படி ஃப்ரெஞ்ச் மொழியில திங்க் பண்ணலாம் அப்படிங்கிற நம்ம சொல்லிடுவாங்க. ஸோ அந்த அப்ரோச்.
இதில் முக்கியமாக இன்னொரு பதிவு மக்களே, நீங்கள் வந்து கனடாவிலேயோ அந்த டைம் ஃப்ரேமுக்கு உங்களுக்கு கிளாஸ் வரும், ஃப்ரான்ஸ்லேயோ அந்த டைமில் கிளாஸ் வரும், இந்தியாவிலேயோ மற்ற நாட்டிலேயோ உங்களுக்கு வந்து உங்களோட டைமுக்கு இவரோட ஷெட்யூல் இருக்குது. அடுத்த முக்கியமான பதிவு, ஏன்னா ஹரியை பொறுத்தளவுக்கு அவர் வந்து ஃப்ரான்ஸிலே இருந்து ஃப்ரான்ஸோட எல்லா பயணத்திலையும் பயணித்து, ஸோ அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சபடியாக சாதாரண மக்கள் வந்து ஃப்ரான்ஸில் வந்தால் என்ன மாதிரி பிரச்சனையில் வரப்போகுது, மொழியால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி நாங்கள் பார்க்குறோம். ஸோ அந்த பிரச்சனையை தெரிஞ்ச ஒரு ஆளை தான் அதுக்கான பதில் தர முடியும். ஸோ அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து ஏற்கனவே என்னோட பயணத்திலையும் எனக்கும் வந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வந்து மொழியை வந்து நான் வந்து இங்கிலீஷ் முதல்ல வந்து நான் இங்கிலீஷ் படிக்க நான் வந்து என்னோட தாய்மொழியிலே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறது. ஸோ அந்த லேகிங் வராமல் நான் ஒரு சொல்யூஷன் நானே யோசித்து ஓகே நாங்கள்